நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் மட்டுமல்ல, எப்போதுமே ஏழை எளிய மக்களோடே சேர்ந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் இப்படி துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம அஹீனி மிஸ்கீனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் என்னை ஏழையாகவே வாழ வைப்பாயாக, வாமித்னி மிஸ்கீனா, ஏழையாகவே மரணிக்கச் செய்வாயாக, வஹ்ஷுர்னி ஃபி ஜும்ரத்தில் மசாக்கீன யௌமல் கியாமா, கியாமத்தில் என்னை எழுப்பும் போது கூட ஏழைகளுடைய கூட்டத்தில் எழுப்புவாயாக அப்படின்னு துவா கேட்டாங்க. இன்னைக்கு நாம யாரும் இந்த துவாவை கேட்க மாட்டோம். ஏன்னா பயம், அப்படி ஒரு வாழ்வை நம்மளால் வாழ முடியாது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, லிம யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, எதற்காக இப்படி துவா கேட்குறீங்க? ஆயிஷாவே, இந்த ஏழைகளுக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய மகத்துவம் எவ்வளவு பெரியது தெரியுமா? இன்னஹும் யத்ஹுலூனல் ஜன்னத கபல அக்னியாஇஹிம் பி அர்பஈன ஹரீஃபன். இந்த ஏழைகள் பணக்காரர்களுக்கு நாற்பது வருடங்களுக்கு முன்பாகவே, சில ஹதீசுகளில் ஐநூறு வருடங்கள் வருது, அதுக்கு முன்பாகவே இவர்கள் சொர்க்கத்திற்குள்ளே போயிடுவாங்க. யா ஆயிஷா, ஆயிஷாவே, ல தருத்தில் மிஸ்கீன், ஏதாவது ஒரு மிஸ்கீன் உங்கள்கிட்ட தர்மம் கேட்டு வந்தா நீங்கள் அவரை விரட்டிடாதீங்க. வலோ பிஷிக்கி தம்ரத்தின், ஒரு பேரித்தம்பள துண்டாவது அவருக்கு சதக்கா கொடுங்க. யா ஆயிஷா, ஆயிஷாவே, அஹிப்பில் மசாக்கின், ஏழைகளை பிரியப்படுங்கள், ஏழைகளை நேசியுங்கள். வகர்ரிபீஹிம், அந்த ஏழைகளோடு நெருக்கமாக இருங்கள். ஃபைன் அல்லாஹ யுகர்ரிபுகி யௌமல் கியாமா, நீங்கள் ஏழைகளோடு நெருக்கமாக இருந்தால் கியாமத்தில் அல்லாஹ் உங்களோடு நெருக்கமாக இருப்பான்னு சொன்னாங்க.